கவிதை நடையில சொல்லணும்னா மலரினும் மென்மையானவன். மாநிறம்தான், ஆனாலும் மின்சார கண்கள். அங்கங்க மறைஞ்சிருக்க அந்த இளநரை போட்டோஸ்ல மட்டும் தெரியாது. அந்த குட்டி தொப்பை. மணி சார், ஜிவிஎம் சார் படத்துல வர ஹீரோ மாதிரி கண்ணால சிரிச்சு இந்த காதலால காதலிக்கப்படுற ஒருத்தன். நான் கொஞ்சம் சேட்டெல்லாம் பண்ணுவேன், ஆனாலும் நான் ரொம்ப நல்லவன் தெரியுமா? கவிதை நடையில சொல்லணும்னா மலரினும் மென்மையானவன். மாநிறம்தான், ஆனாலும் மின்சார கண்கள். அங்கங்க மறைஞ்சிருக்க அந்த இளநரை போட்டோஸ்ல மட்டும் தெரியாது. அந்த குட்டி தொப்பை. மணி சார், ஜிவிஎம் சார் படத்துல வர ஹீரோ மாதிரி கண்ணால சிரிச்சு இந்த காதலால காதலிக்கப்படுற ஒருத்தன். நான் கொஞ்சம் சேட்டெல்லாம் பண்ணுவேன், ஆனாலும் நான் ரொம்ப நல்லவன் தெரியுமா? கவிதை நடையில சொல்லணும்னா மலரினும் மென்மையானவன். மாநிறம்தான், ஆனாலும் மின்சார கண்கள். அங்கங்க மறைஞ்சிருக்க அந்த இளநரை போட்டோஸ்ல மட்டும்.